வணக்கம் என் அன்பு நேர்களே நான் உங்கள் சிதம்பரம் யுவராஜா பேசுகிறேன் எல்லாரும் எப்படி இருக்கீங்க இந்த சுக்கர பகவானின் வீட்டில் இருக்கும் குரு பெயர் அதாவது மே மாசம் ஒன்றாம் தேதியில இருந்து இந்த வீடியோவை அனைவரும் நல்ல மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கணும் கேட்டதெல்லாம் கிடைக்கணும் தொட்டதெல்லாம் தொடங்கணும் வெச்சதெல்லாம் விளங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேன் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் ஏற்கனவே சனி பகவானுடைய பயிற்சி தமிழ் புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு இது எல்லாத்துக்குமே நாம யாகம் வளர்த்தனும் நிறைய பேர் நேரடியாவே கலந்துகிட்டு இருக்கீங்க இந்த முறையும் வழக்கம் போல குரு பெயர்ச்சி அன்று இலவச யாகம் நாம வளர்க்கிறோம் நேரடியா கலந்துக்கிறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு பேர் புக் பண்ணிருக்கீங்க இந்த யாகம் முற்றிலும் இலவசங்க கூடவே நிறைய பேர் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி அஞ்சாயிரம் பேர் ஆன்லைன்ல வாட்ஸ்அப்ல உங்களுடைய நட்சத்திரம் பெயர் மற்றும் ஒரு வரியில உங்களுடைய கடவுளிடம் வைக்கும் கோரிக்கையை எனக்கு அனுப்பிச்சிருக்கீங்க அது எல்லாத்தையுமே யாகத்துல ஆன்லைன்ல நாம பண்ணுவாங்க எனக்கு உங்களுடைய பெயர் நட்சத்திரம் ஒரு வரியில உங்க உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எனக்கு வாட்ஸ்அப் நம்பரான மெசேஜ் அனுப்புங்க வாட்ஸ்அப்ல யாரோ வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணாதீங்க அது எங்களுக்கு ட்ராக் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சரிங்களா சரி ஓகே நம்ம டைரக்டா விஷயத்துக்கு போவோம் இந்த குரு பயிற்சியில அதாவது குரு மற்றும் சுக்கர பகவானின் சேர்க்கையால உருவான கஜலட்சுமி யோகத்தில் குரு வலயத்துடன் ஏற்பட்ட இந்த குரு பயிற்சியில இருக்கும் பன்னிரண்டு ராசிகள்ல ஆறு ராசிகள் அமர்கலமான அற்புதமான அட்டகாசமான பலன்களை பெற போறாங்க ஜோதிடத்துல குரு வலயம் என்ற விஷயம் ஸ்திர ராசிகளான ரிஷபம் சிம்மம் கும்பம் மற்றும் தனுசு ஆகிய நான்கு ராசிகள் ஏதாவது ஒரு இடத்துல குரு பகவான் இருந்தார் அப்படின்னாக்கா அத குரு வலயம் அப்படின்னு சொல்லுவாங்க முக்கியமா ரிஷப ராசியுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் மகா மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியவர் அப்பேற்பட்ட இடத்துல தனக்காரகன் பணக்காரகன் புத்திரகாரகன் யோகக்காரகன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் இருக்கிறது ஒரு சில நட்சத்திரங்கள் அதிகப்படியான நல்ல விஷயங்களை புடிச்சு இழுக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதுல முதன்மையா இருக்கிற நட்சத்திரம் கடந்த பத்து வருஷமா கஷ்டத்தை மட்டுமே பார்த்து வந்த சுக்கர பகவானையே நட்சத்திர அதிபதியாக கொண்ட இந்த பரணி நட்சத்திரங்க குரு பெயர்ச்சியில இருந்து உங்களுடைய தொழில் வியாபாரத்துல கூடுதல் லாபம் கிடைக்கும் அதனால உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும் புதுசு புதுசா நிறைய விஷயத்தை உங்களுடைய தொழில நீங்க புகுத்துவீங்க எப்படி டிஸ்கவுண்ட் கொடுக்கலாம் எப்படி எல்லாம் வாடிக்கையாளர்களை பிடிச்சி இழுக்கலாம் எப்படி அட்ராக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலகட்டத்தில் தெரிஞ்சு வச்சிருப்பீங்க அதன் மூலமா ஏகப்பட்ட லாபத்தை நீங்க பிடிச்சி இழுப்பீங்க அது தொழில் செய்யறதா இருந்தாலும் சரி யார்கிட்டயாவது வேலை செய்யறதா இருந்தாலும் சரி அட்டகாசமா அற்புதமா அட்ராக்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த நட்சத்திரத்துல நிறைய பேர் வெளிநாடு போறதுக்காக நீண்ட காலமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க இந்த காலகட்டத்தில் குரு பகவான் அதற்கு சப்போர்ட்டா இருக்கிறாரு எப்படியாவது இந்த முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது நாட்களை பக்கவா யூஸ் பண்ணிக்கோங்க எல்லா விஷயத்தையுமே சீக்கிரம் வச்சுக்கோங்க உங்களுடைய குடும்ப விஷயத்துல வெளி நபர்கள் மூன்றாவது ஆள் தலையிட விடாதீங்க யார்கிட்டயுமே குடும்ப விஷயத்த நீங்களும் சொல்லாதீங்க மத்தவங்க விஷயத்திலும் நீங்க தலையிடாதீங்க கடந்த காலகட்டத்துல கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இடைவெளி அதிகமா இருந்திருக்கும் ஆனா இப்போ நீங்க நிறைய மனம் விட்டு பேசுவீங்க நிறைய இடத்துக்கு டூர் அடிப்பீங்க அதன் மூலமா கொஞ்சம் கொஞ்சமா இடைவெளி இடைவெளி குறையும் அன்யோன்யம் அதிகரிக்கும் இல்லம் நம்ம நல்லாரமா மாறும் அப்படின்னு சொல்லலாம் ஒருவேளை உங்களுக்கு சூரிய திசை சந்திர திசை நடக்குது அப்படின்னாக்கா குரு பயிற்சி காலகட்டத்துல படிப்பு சார்ந்த முன்னேற்றங்கள் அறிவு சம்பந்தப்பட்ட முன்னேற்றங்கள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம் பார்வை உங்களுக்கு உங்களுக்கு மன அமைதியையும் தெளிவையும் கொடுக்குங்க நீண்ட நாட்களாக வேலை வேலை கிடைக்காம தேடுறவங்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் கட்டாயம் இந்த ஒருவேளை குரு நடக்குது அப்படின்னாக்கா பொருளாதார வளர்ச்சி அபரிவிதமா சம்பந்த பாதையில் நின்ற பணிகள் எல்லாமே திரும்பவும் இப்போ ரீஸ்டார்ட் பண்ணுவீங்க அது நீங்க வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி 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 ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணி விட்டுருந்தீங்க அப்படின்னாலும் அப்படின்னாலும் தொழில் தொடங்க பிளான் பண்ணிட்டு இருந்தீங்க எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவா முடிந்து அதன் மூலமா ஏகப்பட்ட லாபம் உங்களுக்கு கிடைக்கும் ஒருவேளை உங்களுக்கு சனி பகவானுடைய திசை நடக்குது அப்படின்னாக்கா உங்களுடைய குடும்பத்துல சுபமங்கல நிகழ்ச்சிகள் ஏகப்பட்டது நடக்குங்க நீங்க ஏதாவது ஒரு பொருளை உற்பத்தி செய்றீங்க இந்த உற்பத்தி துறையில இருக்கிறீங்க அப்படின்னாக்கா எதிர்பார்த்ததை விடவே லாபம் உங்களுக்கு கிடைக்கும் கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு வருமானத்துடன் புகழும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம் அரசியல் சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கு ஏற்றம் அதிகரிக்கும் உங்களுடைய நண்பர்களால் உடன் பிறப்புகளால் நன்மை அதிகரிக்குங்க காரணமே இல்லாம மனசுல ஒரு தைரியம் ஒரு தெம்பு ஏற்படுங்க பணப்புழக்கம் அதிகரிக்கும் நீங்க எதிர்பார்த்த எதிர்பாராத இடங்கள்ல இருந்து உங்களுக்கு பணம் வந்து சேருங்க அது நீங்க ஏற்கனவே கொடுத்த பணம் திரும்பி வரலாம் நீங்க எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணம் வரலாம் உங்களுடைய தொழில் செய்வதற்காக நீங்க அப்ளை பண்ண அந்த லோன் சாங்ஷன் ஆகி இப்போ பணம் வரலாம் நீண்ட நாட்களாக இழுப்பறியில இருந்த பி பணம் இப்ப வரலாம் எப்படி இருந்தாலும் சரிங்க பண வரவு உங்களுக்கு அதிகரிக்கும் இது வரைக்கும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கிறதுக்காக ஒரு ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீட்ல போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு வைங்களேன் இப்போ அறுபது எழுபது எண்பது கிலோமீட்டர் ஸ்பீட்ல பக்காவா போயிட்டே இருப்பீங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கிறதுக்கு நல்ல வேகத்தை காட்டுவீங்க இது வரைக்கும் வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறிடணும் ஒரு இடம் வாங்கிடணும் ஒரு நல்ல கார் வாங்கணும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க அதற்காக ஏற்பாடுகளை செய்வீங்க ஒரு நல்ல தொழில் அமைறதா இருக்கட்டும் நல்ல வேலை அமைறதா இருக்கட்டும் ஓவர் டைம் பண்றதா இருக்கட்டும் ஓரளவுக்கு உழைச்சிருப்பீங்க ஆனா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய லட்சியத்தை அடைவதற்கு வேகத்தை காட்டுவீங்க ஏதாவது இருந்தாலும் சரி டப்பு டப்புனு முடிச்சு தூக்கி போட்டு அடுத்த வேலைய ஆரம்பிப்பீங்க

தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு இருந்தவங்களா இருந்தாலும் சரி சிறப்பான தரமான அதிரடி சரவடியான காலகட்டமா இந்த குரு பயிற்சி உங்களுக்கு இருக்கும் அதுல எந்த மாற்றமும் இல்ல உங்களுடைய அந்தஸ்து உங்களுடைய ஸ்டேட்டஸுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களையும் வாங்குவீங்க ஆடம்பர பொருட்களையும் வாங்குவீங்க நகை பணம் ஆடை ஆவரணங்களுக்கு எந்த குறையுமே இருக்காதுங்க முக்கியமா சொல்ல இந்த நட்சத்திரத்துல இருக்கிற பெண்கள் மிக சிறந்த முன்னேற்றம் அடைவாங்க நீண்ட நாட்களாக மாமியார் மருமகள் கிட்ட ஒரு கோல்டு வார் இருந்துகிட்டே இருந்திருக்கும் ஆனா இப்போ மாமியார் மருமகள் இணக்கமா செல்வீங்க உறவுகளிடம் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் தன்னம்பிக்கை பிறக்கும் தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் கிடைக்கும் வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் ஊதிய உயர்வு கிடைக்கும் இடமாற்றம் கிடைக்கும் போனஸ் கிடைக்கும் ஒருவேளை உங்களுக்கு சூரிய திசை சந்திர திசை இது நடந்துட்டு இருக்கு அப்படின்னாக்கா திடீர் அதிர்ஷ்டங்கள் இந்த ஜாக்பாட் மாதிரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு செவ்வாய் திசையில இருக்கிறவங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு பொருளாதார சிக்கல்கள் அனைத்தும் தீர்ந்து நிம்மதி பெருமூச்சு விட போறீங்க

சொல்லலாம் வீட்டில் சுப விசேஷங்கள் நடக்கும் விவசாயம் செய்றவங்க உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்றவங்க எல்லாருக்குமே மிக சிறந்த வளர்ச்சிங்க நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போனோம் வெளியூருக்கு போனோம் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைச்சாக்கா நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னாக்கா அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கை கொடுக்குங்க உங்களுடைய தந்தை வழி தொழிலில் ஆதாயம் கிடைக்கும் இவங்க எல்லாேருமே தன்னுடைய கடின உழைப்பால முன்னேறுவாங்க அப்படின்னு சொல்லலாங்க என்ன ஒன்று இவங்களுக்கெல்லாம் இந்த இன்ஃப்ரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ஆழ்வு மனப்பான்மை கொஞ்சம் அதிகமாவே இருக்கும் ஆபீஸ்ல ஏதாவது மீட்டிங் இல்ல ட்ரைனிங் தப்பா ஆகிடுமோ அவங்க சிரிப்பாங்களோ அப்படின்னு கொஞ்சம் தயக்கம் காட்டுவாங்க இவங்க யோசிச்ச அதே வேற யாராவது சொல்லி நல்ல பேரை வாங்கிட்டு இந்த இந்த மாதிரி தாழ்வு மனப்பான்மையில இருந்து வெளியில வந்துட்டாங்க அப்படின்னாலே இதெல்லாம் நம்மளால முடியாது நடக்காது பேசுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம் நம்மளுக்கு அதிர்ஷ்டமே இல்ல அப்படின்னு இல்லாம தைரியமா இறங்கினாங்க அப்படின்னாக்கா இவங்களால இந்த காலகட்டத்தில்

பார்வையால உங்களுடைய நட்சத்திரம் உங்களுடைய ராசி புனித பட போது சொல்லலாம் ஏகப்பட்ட உற்சாகம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் பண மழைய பொழிய வைக்க போறாரு எல்லாத்தையும் விட உங்களுடைய கஷ்டங்களை தூர துரத்தி அடிக்க போறாரு அப்படின்னு சொல்லாங்க இதனால் வரை நீங்கள் பட்ட அவமானம் துக்கம் துயரம் வீண்பழி கடன் மன கஷ்டம் பண கஷ்டம் உடல் நல கஷ்டம் கெட்ட நேரத்தில் ஏற்பட்ட நஷ்டம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா காணாம போங்க நீங்க இதனால் வரை கஷ்டப்பட்டு சம்பாதித்த சிறுக சிறுக சேர்த்து வைத்த பணத்தை

ஓனர் மேனேஜர் கிடைக்கலாம் அவர்கள் மூலமா நீங்க ஜெயிக்கலாம் ஏன்னா இது குருவின் பார்வையால வேற லெவல்ல அதிரி சாதிக்கும் காலகட்டம் இந்த காலகட்டத்தில் அடிக்கடி கோவிலுக்கு போவீங்க சித்தர்கள் பீடத்தை பாப்பீங்க அப்படி பாக்குறதால உங்களுக்கு மனதுல ஒரு புதுவிதமான புத்துணர்ச்சி கிடைக்கும் உங்களுடைய ரத்த ஓட்டம் சிறப்பா இருக்குங்க அதனால கிடைக்கும் சுறுசுறுப்பால நிறைய விஷயத்தை சாதிக்க போறீங்க இதுவரை நிறைய உழைத்தும் கொஞ்சமா சம்பாதித்தவர்களுக்கு கை நிறைய சம்பளம் கிடைக்குங்க பொறுப்பு பதவி உயர்வு ஊதிய உயர்வு வேலை மாற்றம் மாற்றம் கிடைக்கும் அப்படி இல்லனா நீங்க விரும்பின நல்ல நிறுவனத்துல புதுசா வேலை கிடைக்கும் உங்களுடைய சொல்வாக்கு செல்வாக்கு பணபலம் படைபலம் அதிகரிக்கும் நான் ஜெயிக்க பிறந்தவன் சாதிக்க பிறந்தவன்டா அப்படின்ற எண்ணத்தை உங்களுக்கு இந்த குரு பகவான் அடிக்கடி ஞாபகப்படுத்துவாரு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிறந்த ஜாதகம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு பக்கத்தில் இருக்க ஜோசியரிடம் ஆலோசனை பெற்று அதன்படி நடப்பது உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டா இருக்கும் தேவைப்பட்ட எங்களையும் நீங்க நேரில் வந்து சந்திக்கலாம் கீழே இருக்கிற மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க பர்சனல் லைஃபா இருந்தாலும் சரி

இருந்தாலும் சரி வேலையா இருந்தாலும் சரி காதலா இருந்தாலும் சரி கல்யாணம் குழந்தை உடல் நலம் வீடு கட்டுறது நிலப்புலம் வாங்குறது தங்க நகைகள் வாங்குறது ஆடை அணிகலன்கள் வாங்குறது விலை மதிப்பில்லாத வண்டி வாகனங்கள் வாங்குறது இப்படி நீங்கள் கண்ட கனவுகள் எல்லாமே பழிக்கோங்க ஏன்னா அதற்கேற்ற இடத்துல குரு பகவான் சுக்கர பகவானோட சேர்ந்து ஏகப்பட்ட வாய்ப்புகளை உங்களுக்கு அள்ளி தர போறாரு அந்த வாய்ப்புகள் எல்லாத்தையுமே பக்காவா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்கா இந்த விஷயங்கள் எல்லாமே அடுத்த ஒரு வருடத்துல கொஞ்சம் கொஞ்சமா நடக்க ஆரம்பிக்குங்க பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சரியான வேலை இல்லாம வருமானம் இல்லாம மனசுல எந்தவித ஒரு தெம்புமே இல்லாம இருந்ததால கணவன் மனைவி கிட்டயே ஏகப்பட்ட கருத்து வேறுபாடு இருந்திருக்கும் அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நீங்க நெருங்கிய நண்பர்கள் மூலம் நீங்க எதிர்பார்த்த உதவிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்ப தேவைகளையும் அன்றாட தேவைகளையுமே பூர்த்தி செய்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பீங்க

உங்களுடைய மனம் மகிழும்படியான காரியங்கள் ஏகப்பட்டது நடக்கும் அதுல எந்த மாற்றமும் இல்ல ஒரு சிலர் வேலை நிமித்தமாக வெளியூருக்கோ அல்லது வெளிநாட்டுக்கோ போறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைச்சே தீரும் அதுல எந்த மாற்றமும் இல்ல புதுசா வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும் குரு பகவான் உங்களுக்கு முழுவதுமே சுபம் தரும் சுபராக தாங்க இருக்காரு காரணம் அவர் உங்களுக்கு இரண்டு மற்றும் ஐந்தாம் இடத்துக்கான அதிபதி சம சப்தம பார்வையால உங்களை சாதிக்க வைக்க போறார் அப்படின்னு சொல்லாங்க இந்த டெக்னிக்கல் வேர்ட்ஸ் உங்களுக்கு புரியாம இருந்திருக்கலாம் இதை நான் டீடைலா சொல்றேன் கடந்த சில வருஷங்களா ஏகப்பட்ட கஷ்டங்களாலையும் ஏமாற்றங்களாலையும் அவமானங்களாலையும் இந்த நட்சத்திரக்காரர்கள் நிறைய பேர் மன குழப்பத்தினால இந்த டிப்ரெஷன் அப்படின்னு சொல்ற மன அழுத்தத்தால பயங்கரமா

எஃபெக்ட் வாழ்க்கையில முன்னேறவே முடியாத ஒரு சூழ்நிலை அப்படி இப்படின்னு கடன உடனே வாங்கியாவது ஏதாவது ஒரு தொழில ஆரம்பிக்கலாம்னு பார்த்தா அதுல லாபம் சுத்தமா பார்க்கவே இல்லைங்க வாங்கின கடனுக்கு வட்டியும் கட்ட முடியல முக்கியமா சொல்லணும்னா உறவுகள் கிட்ட ஏகப்பட்ட விரிசல் நட்பு வட்டாரத்திலேயே இருந்தாலும் சரி காதல் விஷயத்திலே இருந்தாலும் சரி கணவன் மனைவி கிட்ட இருந்தாலும் சரி திருமணம் பண்ண இடத்துல மாமனார் மாமியார் இடத்துல இருந்தாலும் சரி ஏகப்பட்ட மன வருத்தங்க உண்மையாலுமே சொல்றேங்க நம்ம கிட்ட ஒரு கிளைண்ட் செகண்ட் மேரேஜுக்காக பேசினாங்க அவங்க சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா எலுமிச்சை பழ சாதம் இந்த லெமன் ரைஸ் சரியா செய்யலன்னு பேசி பேசியே சண்டைய பெருசாக்கி கோர்ட் வரைக்கும் போயிட்டாங்க விவாகரத்தான் ஆயிடுச்சுங்க இந்த மாதிரி முக்கியமா இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த ராசிக்காரர்கள்லாம் தேவையில்லாத விஷயத்த பேசி பேசி பெருசாக்கி சண்டைய பூதாகரமா ஆகிடுறாங்க நிறைய பேர் நம்ம கிட்டே கேட்டிருக்கீங்க மறுமணி திருமணத்துக்காக பல வருஷங்களா வரங்களை பார்த்துக்கிட்டே இருக்கேன் சரியான வரன் கிடைக்கல எப்பதான் எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி முதல் திருமணமா இருந்தாலும் சரி மறுமணமா இருந்தாலும் சரி இந்த காலகட்டத்தில் இந்த கலஸ்தரஸ்தானம் மனைவி துணை தொழில் கூட்டாளிகளை குறிக்கும் இந்த இடத்தை குரு பகவான் பார்க்கறதால நல்ல மன வாழ்க்கை அமையுங்க ஒரு சிலருக்கு திருமணம் செய்து இல்லறத்தில் தாம்பத்தியத்துல பிரச்சனை இருந்திருக்கலாம் அதுவும் இப்ப சரியாவுங்க இல்லறம் நல்லறமா மாறியே தீரும் கணவன் மனைவி சந்தோஷம் அன்யோன்யம் அதிகரிக்கும் முக்கியமா குரு பகவான் கஷ்டங்களை துரத்தி அடித்து ஏகப்பட்ட சந்தோஷத்தை அள்ளி தர முக்கியமா திருமணமாகி பல வருஷங்களா குழந்தை இல்லாதவர்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்க ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு விதைத்த விதை பூத்து குழுங்கி அறுவடை செய்வதை போல இது நாள் வரை நீங்கள் உழைத்த உழைப்புக்கும் சிந்திய வியர்வைக்கும் விட்ட கண்ணீருக்கும் பிரதிபலனாக நீங்கள் செய்த வேலைக்கான பலனை குரு பகவான் உங்கள் கை மேல அலேக்க கொடுத்துருவாருங்க அதுல எந்த மாற்றமும் இல்லங்க குரு பகவான் ஸ்தான பலத்துல இருக்கிறதால செய்யும் தொழில இருந்த சிக்கல்கள் எல்லாம் நீங்கி லாபம் அதிகரிக்குங்க இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நண்பர்களாலும் சகோதரர்களாலும் நீங்க உயர்வதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு அதே நேரம் நீங்களும் உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு உதவி செய்யும் காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க இதுவரைக்கும் நீங்க நிறைய இடத்துல கம்பெனில வேலை செஞ்சிருப்பீங்க இந்த நட்சத்திரத்துல நிறைய பேர் சில வருடங்களாகவே ஒரே இடத்துல வேலை செய்ய முடியாத சூழ்நிலை அடிக்கடி வேலை செய்யற இடத்த மாத்திக்கிட்டே இருப்பாங்க கம்பெனியை மாத்திக்கிட்டே இருப்பாங்க மூணு மாசம் ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்கு மேல ஒரு இடத்துல வேலை செய்யவே முடியல குருஜி அப்படின்னு சொல்லி நம்பிக்கிட்டே கேட்டிருக்கீங்க சம்பளம் நிறைய கொடுத்த உடனே இந்த ஜாப் சாட்டிஸ்பாக்சன் இல்ல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க உங்களுக்கு இப்போ பிடித்த நிரந்தரமான வேலையும் கிடைக்கும் அதன் மூலம் மூலமாகவும் உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படும் அப்படின்னு சொல்லாங்க உங்களை சுற்றி இந்த குருவலையும் பக்கவ வேலை செய்யுங்க உங்கள் அருகில் இருக்கும் நல்ல விஷயங்கள் அனைத்தையும் உங்களை நோக்கி ஈர்க்கும் நல்ல மனிதர்கள் உங்களின் உயர்வுக்கு வெற்றிக்கு உதவி செய்வாங்க வேலை செய்யற இடத்துல நல்ல பெயர் புகழ் அந்தஸ்து நினைச்சது நடக்கிறது கேட்டது கிடைக்கிறது நீங்கள் சொல்லும் சின்ன சின்ன ஐடியாவும் நல்ல பலன்களை தருவது உங்கள் உயர் அதிகாரிகள் உங்களிடம் நல்ல நட்பாக பழகுறது உங்களுடைய ஓனர் சூப்பர்வைசர் உங்களை பற்றியும் உங்களுடைய கடின உழைப்பை பற்றியும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையான அங்கீகாரத்தை கொடுத்தே தீர்வாங்க அது உங்களுக்கு ப்ரொமோஷன் பதவி உயர்வு வருவதா இருக்கட்டும் நல்ல இன்கிரிமெண்ட் வரதா இருக்கட்டும் உங்களை திக்குமுக்காட வைக்கும் அளவுக்கு உங்களுடைய இந்த குருவாலயம் தன்னுடைய செயல்களை சிறப்பா செஞ்சு கொடுக்கும் அதுல எந்த மாற்றமும் இது வரைக்கும் நீங்க இருந்தது வேற இனிமே நீங்க இனிமையா பேசுவதுடன் இருப்பவர்களை சந்தோஷப்படுத்தும் வகையில் பழகிறது கண்ணியமா நடந்துகிறது திருத்துறனு சுறுசுறுப்பா வேலைகளை தன் கடமைகளை கதகச்சிதமா முடிக்கிறது சிரித்த முகத்துடன் தன்னுடைய உயர் அதிகாரிகளிடமும் வேலை செய்யற இடத்திலையும் தாம் தொழில் செய்யற இடத்துல வாடிக்கையாளர்களிடமும் இருக்கிறது உங்களை மேல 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 உயர வைக்குங்க இவற்றின் மூலமாக குரு பகவான் அடுத்த ஆறு வருஷத்துக்கு தேவையான பல விஷயங்களை உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாருங்க நிறைய பேர் எவ்வளவு நாள் தாங்க வேலை செய்யறது சொந்தமா தொழில் தொடங்கணும்னு நினைச்சவங்களுக்கு தேவையான முன்பணம் அந்த மூலதனம் நேர்மையான முறையில ரெடி பண்றது ஏதாவது கவர்மெண்ட் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் அந்த சிறு குறு தொழில் செய்ய உதவி பெறுவது அதுலயும் மானியம் பெறுவது சிறுக சிறுக சேர்த்து இடம் வாங்கி அதுல சொந்த தொழில் ஆரம்பிக்கிறது அப்படின்னு நிறைய விஷயங்களை குரு பகவான் இப்ப உங்களுக்கு அள்ளி கொடுப்பாருங்க இதன் மூலம்

போக கரகன் ராகு பகவானும் குரு பகவானை போலவே அற்புதமான பலன்களை சுகபோக வாழ்க்கையை அள்ளி போறாருங்க வேலையால பணத்தால சந்தோஷம் கிடைக்கிறதா இருந்தாலும் சரி குடும்பத்தால இல்லறத்தால சந்தோஷம் கிடைக்கிறதா இருந்தாலுமே சரி உங்களை மிகவும் சிறப்பா பாத்து பாரு அதுல எந்த மாற்றமும் இல்ல இந்த காலகட்டத்துல ஆறு ராசிக்காரர்களுக்கு காதல் கை கொடுங்க அதுல இந்த நட்சத்திரத்தின் நான்கு பாதங்கள் எந்த ராசியில வந்தாலும் சரி அந்த ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னே சொல்லாங்க ஏன்னா இது குரு பகவான் வீட்டுல ராகு பகவான் இருக்கிறதால கிடைக்கும் ஒரு அதிர்ஷ்டம் உங்களுடைய பெற்றோர்களின் முழு சம்மதத்துடையே திருமணம் கட்டாயம் நடந்தே தருங்க அதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு முயற்சி செய்யுங்க அதே நேரம் நீங்க பண்ணிக்க போற இந்த கல்யாணத்தால உங்களுடைய எதிர்காலம் அடுத்த ஐம்பது அறுபது வருஷம் நீங்க சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்னா தான் குரு பகவான் உங்க ரெண்டு பேரையுமே சேர்த்து வாய்ப்பாரு அப்படி இல்ல அப்படின்னாக்கா டமால் உங்க ரெண்டு பேரையும் கட் பண்ணி விட்டு போயிட்டே இருப்பார் ஏன்னா அவர் உங்களுக்கு சந்தோஷத்தை மட்டுமே தரக்கூடிய கிரகம் இந்த காலகட்டத்தில் எது நடந்தாலுமே சரி அது உங்களுடைய நல்லதுக்கு தாங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்க பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு ஜோசியக்கார கிட்ட கொண்டு போய் கொடுத்து காமிச்சி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கும் ஒருவேளை நீங்க நம்ம எப்படியே ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு போன் பண்ணுங்க இல்லைன்னா நேரடியா வாங்க நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் எதா இருந்தாலும் சரிங்க பாத்துக்கலாம் முக்கியமா சொல்றேன் விதிக்கால் மதி முக்கால் இது அகத்தியரின் கூற்று என்னதான் ஜாதகம் ஜோசியம் அப்படின்னு இருந்தா கூட வெறும் இருபத்தி அஞ்சு சதவீதம் தாங்க மீது எழுபத்தி சதவீதம் உங்களுடைய பாசிட்டிவ் எனர்ஜியால நேர்முறையான ஆற்றலால நம்பிக்கையால தாங்க உங்க வாழ்க்கையே நடக்குது இது அகத்தியரின் கூற்றுங்க ஜோதிடத்துல ஒரு மனிதனின் வாழ்க்கையை தீர்மானிப்பது

ஒரு குச்சை விட்டு நோண்டி விட்டோம் அப்படின்னாக்க பக்கவா எரியும் இல்ல அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில உங்களை தூண்டிவிடும் உங்களுடைய பாசிட்டிவிட்டிய அதிகப்படுத்தும் ஒரு விஷயம் தான் இந்த ஜாதகம் மீதி இருக்கிற எழுபத்தஞ்சு சதவிகிதம் உங்களுடைய பாசிட்டிவ் எனர்ஜியால மட்டும்தான் நடக்குது உங்களுடைய மனம் உங்களுடைய எண்ணம் உங்க வாழ்க்கையை தீர்மானிக்குது இது தாங்க நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே எழுதப்பட்ட ஓலைச்சுவடியிலேயே இருக்கு இப்போ வெள்ளக்கார அதை படிச்சிட்டு சீக்ரெட் அப்படின்னு ஒரு புத்தகத்தையும் வீடியோவையும் விட்டுருக்கான் இந்த சீக்கிரட்டை தெரிஞ்சுக்கிட்டதான் வாழ்க்கையில ஜெயிக்கிறாங்க எப்படி இந்த உலகத்துல இருக்கிற ஒரே ஒரு சதவீத மனிதன் மட்டும் பணக்காரனா செல்வந்தரா இருக்கிறான் மீதி இருக்கிற தொண்ணூத்தி மக்கள் ஏழையாவே இருக்கிறாங்க காரணம் அவங்களுக்கு இந்த சீக்ரெட் தெரிஞ்சிருக்கு நீங்க வாழ்க்கையில ஜெயிக்க போற நினைங்க கட்டாயம் ஜெயிச்சே தீர்வீங்க ஒரு முக்கியமான விஷயம் தினமும் நாம எந்திரிக்கும் போது நமக்கு ஏதாவது உடல்நல பிரச்சனை இருக்குமோ இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ ஃபெயில் ஆயிடுவோமோ லேட்டா ஆபீஸ் போயிருவோமோ ஆபீஸ்ல பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு நெகட்டிவா நினைச்சா கட்டையா உங்களுக்கு அதே பிரச்சனை வருங்க நம்முடைய மூளைக்கு இல்லாத ஒரு நோயை வர வைக்கவும் தெரியும் நோய் இருந்தா கூட அந்த துரத்தி அடிக்கவும் தெரியும் அதனால இந்த ஜோதிடத்தின் துணையோட பாசிட்டிவா நினைங்க எல்லாமே பாசிட்டிவா தான் நடக்கும் உங்களுக்கு கோடி கணக்கில் பணம் வேணும்னா கூட இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு தருவதற்கு ரெடியா இருக்குங்க அதை ஈர்த்து கொள்வது உங்களுடைய கையில தான் இருக்கு இந்த பஞ்சபூதங்கள் கிட்ட கேளுங்க எல்லாமே கிடைக்குங்க உங்களுக்கான கடவுள் யாருன்னு அதன்படி நீர் நெருப்பு நிலம் காற்று இவைகளை இணைக்கும் ஆகாயம் இவற்றில் உங்களுடைய பூதத்திடம் கேளுங்க இது அலாதின் படத்துல ஆலாம் பனா நான் உங்கள் அடிமை உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்கள் தருகிறேன்னு சொல்லிட்டு ஒரு பூதம் கேக்குங்க அந்த பூதம் தாங்க பஞ்சபூதம் இதுதாங்க எல்லா மதத்திலுமே சொல்லி இருக்கிறாங்க தட்டுங்கள் திறக்கப்படும் கேளுங்கள் கொடுக்கப்படும் அப்படின்ட்டு நம்ம சேனல்ல அதுக்கான வீடியோ இருக்கு பாருங்க பலனடைங்க அப்படியே நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க எண்ணம் போல் வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் கட்டாயமா உங்களுக்கு நடந்தே தீருங்க திருமணம் கூட்டு தொழில் வாழ்க்கை துணை வெளிநாட்டு வாழ்க்கை காதல் ஆகிய காரகத்துவங்களை குறிப்பிடும் ஸ்தானத்துக்கு குரு பகவான் பெயர் சேவருங்க அதனால குரு பகவானால உங்களுடைய வீட்டுல ஏகப்பட்ட காரியங்கள் நடந்தே தீருங்க அது கல்யாணமா இருக்கட்டும் நிச்சயதார்த்தமா இருக்கட்டும் குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும் உங்களுடைய பிள்ளைகள் ஏஜ் அட்டன் பண்றதா இருக்கட்டும் ஒரு வீடு கட்டுறதுக்கு அடிகள் நாடுறதா இருக்கட்டும் வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பிரவேசம் பண்றதா இருக்கட்டும் அறுபதாம் கல்யாணம் எண்பதாம் கல்யாணம் பண்றதா இருக்கட்டும் இந்த மாதிரி ஏகப்பட்ட சுபமங்கல் நிகழ்ச்சிகள்

சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்